ஒரு அழகான கிராமத்தில் திவ்யா என்ற சிறுமி தன் பாட்டியுடன் வசித்தாள். அவளுக்கு மந்திரக் கதைகள் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் திவ்யா பாட்டியின் பழைய அடுக்குமாடியில் ஒரு பழைய பெட்டியை கண்டுபிடிக்கிறாள். அதைப் பற்றி பாட்டியை கேட்கும்போது, பாட்டி சிரித்துக்கொண்டே, இந்த பெட்டி விசேஷமானது. ஆனால் கவனமாக உபயோகிக்கணும். திவ்யா மெல்ல பெட்டியை திறந்து பார்க்க அதிலிருந்து ஒரு மாயக்குரல் வந்தது. மந்திரக்குரல். எழுப்பமான மந்திரமிகு குரலில், திவ்யா, நீ விரும்பும் எதையும் பெறலாம். ஆனால் ஒரு விதி இருக்கிறது. திவ்யா ஆச்சரியத்துடன், நான் ஒரு பொம்மை வேண்டுகிறேன். திவ்யா ஆரம்பத்தில் சின்ன விஷயங்கள் கேட்டாள். இனிப்பு, புத்தகம், பொம்மைகள். ஆனால் ஒரு நாள் திவ்யா மகிழ்ச்சியுடன், ஒரு பெரிய மாம்பழ மரம் வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் மாம்பழ மரம் தொடர்ந்து வளர ஆரம்பித்தது. கிராமம் முழுவதும் பரவியது. பாட்டி கவலைப்பட்டு, திவ்யா, நீ மிகுந்த பேராசையோடு இதை பயன்படுத்திவிட்டாய். மந்திர சக்தியை நினைவில்லாமல் உபயோகிக்கக் கூடாது. திவ்யா உதவி கேட்டு, மந்திரப்பெட்டியே, தயவு செய்து இதை நிக்க வைக்க முடியுமா? திவ்யா ஒரு பாடம் கற்றுக்கொண்டாள். அதிக ஆசை இழப்பை உருவாக்கும். அவள் மந்திரப் பெட்டியை மூடி வைத்து மறுபடியும் திறக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தாள். ஆனால் பெட்டியிலிருந்து அபாயமான சிரிப்பு சத்தம் கேட்டது. நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.